Hello Bangladesh Bangladesh viewers, நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்படி ஒரு image license free image வந்து நெட்லேருந்து எடுக்க போகிறோம் எடுக்கிறது ஒரு டிசைனிங் பண்ண போகிறோம், இல்லைன்னா ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறோம்னா அதுக்கான free images எங்கேருந்து எடுக்கலாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சில ஒரு வெப்சைட் நம்ம அடிக்கணும். என்ன வெப்சைட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கூகுள் போய்க்கணும். போயிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, free pic free பிக்னு ஒரு வெப்சைட் இருக்கு. இந்த வெப்சைட் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா இமேஜஸும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் மேக்கப்னு அடிக்கிறேன்னு சொன்னால், மேக்கப்னு அடிச்சோன்னா மேக்கப் சம்மந்தமான எல்லா ஃபைல்ஸுமே கிடைக்கும். Vector files, photo Photoshop format files, icons எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.